This video sponsored by buymote eShopping app. Buymote eShopping application is one of the online shopping app now available on Play Stores and App Stores. இது எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைமோட் இ ஷாப்பிங்கில் போய் நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது கண்டிப்பாக பொருள் வந்து தரமானதாக நியாயமானதாக கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுறதை விடவும் இது வந்து விலை குறைவாக கிடைக்கும். கண்டிப்பாக கம்பேர் பண்ணி பாருங்கள், கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி இதோட லிங்க் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் டச் பண்ணிங்கன்னா அந்த லிங்க்கை டச் பண்ணும்போது நீங்கள் ப்ளே ஸ்டோர் போகும். அதை வந்து டவுன்லோடு பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். என்ன பொருள் வாங்குறதுனாலும் வாங்கலாம். ஹோம் அப்ளையன்சன்ஸ் வாங்குறதுனாலும் வாங்கலாம், இல்லை காய்கறி வாங்குறதுனாலும் வாங்கலாம், வீட்டுக்கு மளிகை பொருட்கள் வாங்குறதுனாலும் இந்த ஆப்பில் போய் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு குறைவான விலையிலையும் தரமானதாகவும் இருக்கும். இதை தான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். அதே விரும்புகிற நம்ம விரும்புகிற மாதிரி பொருள் வேணும்னா நீங்கள் ஒரு தடவை இந்த பைமோட் ஷாப்பிங் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவை கோவையில் இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை சரவணம்பட்டியில் ஈரடுக்கு மேம்பாலம் அமைகிறது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம். கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நில ஆர்ஜித பணிகள் தாமதமின்றி நடைபெறும் வகையில் சரவணம்பட்டியில் ஈரடுக்கு மேம்பாலம் கட்டும் பணியை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மேற்கொள்ள உள்ளது. கோவையில் முப்பத்தி நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவிநாசி சாலை மற்றும் சக்தி சாலை என இரு வழித்தடத்தில் முப்பத்தி ரெண்டு ரயில் நிலையங்களுடன் ரூபாய் பத்து புள்ளி எழுநூற்றி நாற்பது கோடியில் மெட்ரோ ரயில் திட்டம் உருவாக்கப்பட்டு உள்ளது. அவிநாசி வழித்தடத்தில் தற்போது கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்தை ஒட்டியுள்ள பகுதியில் மேம்பாலத்திற்கான தூண்கள் அமைத்தும், சக்தி வழித்தடத்தில் சாலையின் நடுவே மேம்பால தூண்கள் அமைத்தும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் சென்னையில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தும் போது நில ஆர்ஜிதம், மழைநீர் வடிகால், மின் கேபிள் மாற்றியமைத்தல் பணிகளை செயல்படுத்துவதில் ஆண்டு கணக்கில் தா காலதாமதம் ஏற்பட்டது. இதையடுத்து கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை காலதாமதமின்றி செயல்படுத்த மெட்ரோ ரயில் அதிகாரிகள் முன்கூட்டியே திட்டமிட்டு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலைத்துறை, மாநகராட்சி வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு பணிகளை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் ஒருங்கிணைந்து செயல்படுத்தி வருகிறது. கோவையின் ஐடி காரிடாராக உள்ள சரவணம்பட்டி பகுதியில் துடியலூர் செல்லும் சாலை, விளாங்குறிச்சி செல்லும் சாலைகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் சரவணம்பட்டி காளப்பட்டி பகுதியில் மேற்பா மேம்பாலம் கட்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறை திட்டமிட்டது. இதனிடையே சக்தி சாலையின் நடுவே மேம்பாலங்கள் அமைக்கப்பட்டு மெட்ரோ ரயில் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதால் மேம்பாலம் கட்டுவதற்கான பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன.
தற்போது சரவணம்பட்டி பகுதியில் ஈரடுக்கு மேம்பாலம் கட்ட மெட்ரோ ரயில் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் கூறியதாவது: சரவணம்பட்டியில் ஈரடுக்கு மேம்பாலம் கட்டப்பட்டு மேல் அடுக்கில் மெட்ரோ ரயிலும் கீழ் அடுக்கில் வாகனங்களும் செல்லும். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனமே இப்பணிகளை மேற்கொள்ளும். இதற்கான டெண்டர் விரைவில் கோரப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து மேம்பால பணிகள் தொடங்கும். ஈரடுக்கு மேம்பாலத்தில் தூண்கள் முழுவதும் அமைத்துவிடுவோம். இதில் கீழ் அடுக்கு மேம்பால வழித்தட பணிகளை தேசிய நெடுஞ்சாலைத்துறை மேற்கொள்ளும். மேல் அடுக்கில் மெட்ரோ ரயில் திட்ட பணிகளை மெட்ரோ ரயில் நிர்வாகம் மேற்கொள்ளும். இதற்கான நிதியை மாநில அரசு மெட்ரோ ரயில் நிர்வாகத்திற்கு வழங்கும் என்றனர். ஏற்கனவே அவிநாசி சாலையில் சின்னியம்பாளையம் அடுத்து லீ மெரிடியன் ஹோட்டல் வரை இருந்து நீலாம்பூர் வரை வாகனங்களும் மெட்ரோ ரயிலும் செல்லும் வகையில் மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஈரடுக்கு மேம்பாலம் அமைய உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ள தகவலுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you, bye bye.